வணக்கம் நேயர்களே, sri kuberan tv நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பத்தாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்தை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது புது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருந்து மூன்றிலிருந்து அது இப்போ பரிவர்த்தனையிலேருந்து ராசிக்கே வரும்போது நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஸோ தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய விஷயங்கள்லாம் வந்து பண்ணணுன்ற மெனக்கட்டு பண்ணிட்டு வருவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் நாளில் இருக்கும்போது நல்ல விஷயம், நல்ல ஏற்றங்கள் வரும். ஏன்னா வந்து ஒரு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயம், தந்தை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது இரண்டு ம மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பரிவர்த்தனை வந்து ராசிக்கே வரும்போது ரொம்ப டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் வரும். ஏதோ ஒன்று நினச்சோம் இந்த மாதிரி ஆயிடுச்சு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அது மூன்று எட்டு போது பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் ஆண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கும். நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோங்கிற ஃபீலே அடிக்கடி கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப. அதுவும் கம்யூனிகேஷன்ஸ் ஏதாச்சும் விஷயங்கள் வந்து நமக்கு சந்தேகங்கள் வந்து அதனால் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பொறுமையாக தியானம் பண்ணுறது, ஒரு சாண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே நீச்சமாகும்போது கொஞ்சம் நமக்கு வந்து மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு அவமானங்கள், தாயார் மற்றும் மனைவியால் வந்து சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது நீச்சபங்க ராஜயோகமாக இருந்தாலும் அது அடிபட்டு அதுக்கப்புறம் தான் யோகமாக வரும். என்னடா இப்படி பேசிட்டோம் அப்படின்னு பட் பேசிடுவாங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசிக்கே வரும்போது அது பரிவர்த்தனை வரனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நாளில் இருக்கும், நல்ல யோகம் நல்ல ஏற்றங்களும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை வந்து ராசிக்கே வரும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், புதிய திட்டங்கள், புதிய விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. புதுசாக ஏதாச்சும் பண்ணணுங்கிற எண்ணங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டு எவ்வளோ லாபங்கள் எவ்வளோ பணம் வந்தாலும் நமக்கு விரயங்கள் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். சரி என்னங்க அது என்னென்னவோ பண்ணுறோம், ஆனால் கையில் நிற்க மாட்டேங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்ததுனாலும் சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ என்னடா அது அலைச்சல் அதிகமாக இருக்குங்கிற ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பாசஸ் உடைய ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியும் சூரியனும் ஒன்றா இருக்கும்போது ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து சந்திர தசா பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சிறப்பான பலன், நல்ல ஏற்றங்கள் அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை பளுக்கள் திங்கள் செவ்வாயில் அதிகமாக இருக்கிறவங்க அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க.
மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, இரண்டு ஒன்பதாம் அதிபதி நான்கில் இருக்கும். நல்ல ஏற்றங்கள், சொத்துக்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், நல்ல பிரயாணங்களாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து ராசியிலே இருந்து அது குருவுடைய சாரத்திலும் அது குரு வந்து பரிவர்த்தனை இங்கேயே வரும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரிய திட்டங்கள், பெரிய ஒரு லெவலில் வந்து ப்ராஜெக்ட் பண்ணி பெருசாக வரணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்தார்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி ராசியிலே வரும். புதிய தொழில் திட்டங்கள் மூலியமாக பெரிய லெவலில் வரணுங்கிற எண்ணங்களை நிறைய பேர் ஏற்படுத்தும். ஸோ அது வந்து சிறப்பான நல்ல ஐடியாஸ், புது புது ஐடியாஸ், புது புது விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து மெனக்கெடுவீங்க. அதுக்கான ஒரு கஷ்ட நஷ்டங்களை ஒரு எஃபோர்ட் எடுப்பீங்க. ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டு இருக்கும்போது எவ்வளோ லாபங்கள் வந்தாலும் நம்ம பத்தலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது ஒரு சுப செலவுகளாக நம்ம மாற்றிக்க வேண்டியதுதான், வேறு வழி கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா நான்கு மற்றும் ஏழாம் அதிபதி வந்து ராசியிலே நீச்சமாகும். தாயார் மற்றும் மனைவியால் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, வெளி வட்டாரத்தையும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் பண்ண போய் அது நமக்கு அவமானமாக முடியும். பட் அதுக்கப்புறம் சரியாயிடும். பட் இருந்தாலும் அது அவமானம் வரும், கொஞ்சம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. மீன லக்னமாக வந்து கேது தசை, கேது ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் நிறைய வாக்குவாதங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ நிறைய கேள்விகள் கேட்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. சில நேரத்தில் வந்து கணவன் மனைவிக்கு நடுவிலும் வியாபார ரீதியாக சில பேர் வந்து வெளியில் வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து சுக்ர த தசாப்தி, சுக்ரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிவர்த்தனைலேருந்து மூன்றிலே வரும் நிறைய சந்தேகங்கள் உள்ளுக்குள்ளே வரும். ஸோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுங்கிற ஒரு மன பயத்தையும் ஒரு சந்தேகங்களும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அந்த யாருக்குன்னா இது சுக்கு சுக்கிர தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும் மேஜராக பாதிக்கும், மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா இது மாதிரி ஒரு கால்குலேஷன்ஸ் என்ன நல்லது கெட்டதோ அதை கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பரிகாரங்கள் யாருக்கெல்லாம் பலிக்கும் பலிக்காது. ஸோ இதை வந்து மேஜராக வந்து எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லோருமே வந்து கண்மூடித்தனமாக இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் என்ன மாதிரி நடக்கும், ஸோ பரிகாரம் பண்ணாமல் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது, ஸோ இதை பற்றி தான் வந்து இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறோம். ஸோ பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதகஸ்தானத்தும் ஒரு பாதகாதிபதியாகவோ ஒரு பாதகஸ்தானத்துலேயோ வந்து அந்த பரிகார கிரகங்கள் இருந்து, இப்போ உதாரணமாக ஒரு ஏழில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம்னா அங்கே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவோ பாதக பாதகமாகவோ இருந்ததுன்னா அந்த பரிகாரங்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக எடுக்காது, நம்பர் ஒன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா அஷ்டமாதிபதியோட தொடர்பு. எந்த பரிகாரத்தும் இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஏழாம் இடத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, அந்த ஏழில் வந்து அஷ்டமாதிபதி இருக்காருன்னா அந்த ஏழுக்குரிய அந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பரிகாரம் பலிக்காது. இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாகுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு கிரகம் என்னென்னா செவ்வாய். செவ்வாயுடைய பார்வையோ செவ்வாயுடைய சேர்க்கையோ செவ்வாயுடைய விஷயங்கள் வந்து இணைவு இருக்கிற பரிகாரங்கள் வந்து கண்டிப்பாக பலிக்கவே பலிக்காது. காரணம் என்னென்னா காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அதாவது எட்டாம் அதிபதியாக இருந்து அவருடைய பார்வையிலையோ சேர்க்கையிலையோ இருக்கிற பரிகாரங்கள் வந்து நமக்கு வந்து ஒர்க்கே ஆகாது. அது ரொம்ப நெகட்டிவிட்டியான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் காலபுருஷன் அஷ்டமாதிபதியாக இருக்கிற செவ்வாய் வந்து கனெக்டிவிட்டியில் எந்த பரிகாரம் பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது. இன்னொன்று, அந்த பரிகாரம் பண்ணுற நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரங்களோ அந்த கிரக சேர்க்கைகளோ அந்த பரிகார ராசிக்கு இருக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து மேஜராக பார்க்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பரிகாரங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிறது வந்து திதி சூனியங்கள். சில திதி சூனிய நாட்களில் இவங்களுக்கு திதி சூனியம் இருக்கிற ராசிகளில் வந்து ஒரு லக்னமோ சந்திரனோ போகிற அந்த காலகட்டங்களில் நம்ம அந்த பரிகாரங்கள் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பரிகாரம் வேலை செய்யாது. ஸோ அதனால் வந்து இதை வந்து கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. எந்த பரிகாரம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பா இது வந்து நம்ம ஏன் இது பலிக்காது, அப்போ நான் வந்து வெளியில் வரவே முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் வர முடியாதுன்னு இல்லை, பட் இது வந்து அனுபவிச்சு கழிக்க வேண்டிய கர்மாங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து சிலதுக்கு பரிகாரம் இல்லை, எழுபது பர்சன்ட் விஷயங்களுக்கு வந்து பரிகாரம் கிடையாது. ஏன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துரும், ஓகேங்களா? ஸோ அந்த அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை ஒரு பிரார்த்தனை. ஸோ இறைவன்ட்டு வந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ மனிதா ம மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணி மற்றவங்களுக்கு அன்னதானம் பண்ணுறதோ, ம ம மனதார வந்து ஒரு இறைவனுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ரிலீஃப் அந்த அந்த விஷயத்தில் தான் கிடைக்க முடியும். நான் பரிகாரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் எடுக்கிற மாதிரி. ஸோ அந்த மெடிசன் எடுத்திங்கன்னா என்ன ஆகும், அது சைடு எஃபெக்ட் கொடுக்கும்ன்றதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த பரிகாரம் ஒர்க் ஆகாது. அதே இந்த பிரார்த்தனைகள் வந்து இறைவன், ஸோ இறைவன்கிட்ட வந்து நம்ம முழுசாக ஒப்படைச்சு நம்ம வந்து இறைவனை சரணாகதி அடைஞ்சு எனக்கு வந்து நல்ல வழி காட்டுங்கிறத வந்து நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு வழி கிடைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ எல்லோருக்குமே வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்தவரை நான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறதுன்னா பிரார்த்தனை தான் சொல்லுவேன். பரிகாரத்தை விட நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண பண்ண அதுக்கான தீர்வு வந்து நம்ம கூட வந்து கூடவே வந்து ஒருத்தன் வந்து நமக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதான் நம்ம வந்து கண்ணெதிர்க்க பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். பரிகாரம் இருக்குது, சிம்பிளான நிறைய சின்ன சின்ன பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த தொடர்பு அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு இருந்தால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. திதிசூனியம் கனெக்டிவிட்டியான அது உங்களுக்கு திதிசூனிய ராசிகளில் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரங்கள் பலிக்காது. ஸோ அது ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை அவசியம். டெய்லி வந்து நான் தான் சொல்லுவேன், நீங்கள் வந்து சா மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ இது மாதிரி மனதார இறைவனை வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.